Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசர் தான். அவரை பற்றி இப்போ பேசியாகணும். எதனால் நான் இப்போ இன்னைக்கு இப்போ பேசுகிறேன்னா, அவங்க தங்கையா அக்காவான்னு தெரியலிங்க, கலைமதி அவங்க ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. வீடியோ போட்டிருந்து என்ன சொல்லியிருப்பாங்க, நாட்டில் எத்தனையோ கற்பழிப்பு இது நடக்குது அப்படிங்கிறாரு. அதெல்லாம் பற்றி பேசணுன்னா ஒரு வலைதளம் பத்தாதுங்க, ஒரு குறும்படமாக தான் பேசணும். அதாவது இவங்க என்ன எதை நியாயப்படுத்துறாரு எதை நியாயப்படுத்துறாருன்னு எனக்கு புரியல. 6 நாளாக அவங்க உடன்பிறப்பு இப்படி குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறாரு. எத்தனை கெட்ட வார்த்தை, எத்தனை லைவில் எத்தனை கெட்ட வார்த்தை. இவங்க என்ன பண்ணியிருக்கோன்னா, ஒரு வீடியோ இந்த மாதிரி என்னோடய அண்ணன் இப்படி குடிக்கிறாரு, இது சோசியல் மீடியாவில் இப்படியெல்லாம் போடக்கூடாதுன்ட்டு ஒரு வார்த்தை போட்டாங்களா? அதான் கிடையவே கிடையாது. ஆனால் என்னை வசைபாடி இருக்கிறாங்க அடுத்தவங்க. நான் தான் இப்போ சொல்கிறேன் இல்லைங்க, எந்த ஒரு ஃபேமிலி யூடியூபருமே லைவ் வீடியோவில் குடிச்சிட்டு கண்டபடி கெட்ட வார்த்தை பேசிட்டு பாத்ரூம் போகிற முதல் வந்து வீடியோ போட்டுக்கிறாங்க. அந்த அம்மா என்னை வசைபாடி இருக்கிறாங்க. என்னென்னா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தையா, உனக்கு மானம் கெட்ட ஜென்மம், ஒரு அநாகரிகமான பதிவை வெளியிட்டுருக்குறாங்க. இது வந்து இவங்க வந்து நியாயப்படுத்துகிறாங்க. அவங்களோட வீடியோவில் போய் நீங்களே போய் பாருங்கள், எத்தனை பேர் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் டீசெண்டாக கமெண்ட் பண்ணிக்கிறாரு, ஏம்மா உங்கள் வீட்டில் இப்படி குடிச்சு சுற்றிட்டு இருக்கிறாரு, அதை போடும்போது கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க, கேள்வி கேட்கக்கூடாது எப்படிம்மா நீ சொல்கிறத, இது வந்து நீங்கள் இப்படி போடுறது நியாயமா அப்படின்னு ஒருத்தர் டீசெண்டாக கேள்வி கேட்டுக்கிறாங்க. உண்மையுமே அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இளவரசர் வந்து என்ன கெட்ட நேரமும் சரியில்லைன்னு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுக்கிறார். கெட்ட நேரம் இவராக தான் பயன்படுத்திக்கிறாரு. குடிச்சிட்டு லைவ் வீடியோ போடும்போது என்ன பேசுகிறாரு, எனக்கு என்ன லைக்கே போட மாட்டேங்கிற மிரட்டுறாரு. அதாவது வீடியோ பார்க்குறதே பெருசு, லைக் போட மாட்டிங்களா அப்படின்னு சொல்லி மிரட்டுற தோணியில் பேசுகிறாரு. ரெண்டாவது இப்போ அவருக்கும் அவரோட ஃப்ரெண்டுக்கும் ஏதோ சண்டையாட்டக்குது. அதுக்கு இவர் என்னங்கிறாரு, என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கிற சொல்லிவிட்டு அவரை மிரட்டுறாரு. நானும் சொல்லி பார்த்தாச்சு, சொல்லி பார்க்கலனா நேரில் வந்து இவர் அடிச்சிருவாரா? நான் கேட்குற வலைதளத்தில் உட்காந்துட்டு எதை எதை போடணுங்கிற ஒரு நாகரிகம் இருக்குது, எதை எதை போடாக்கூடாங்கிறது ஒரு உதாரணம் நம்ம இளவரசர் தான். அப்புறம் அவங்க தங்கை அவங்க வந்து அநாகரிகமாக என்ன சொன்னேன், நான் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க, வருமானம் பார்க்குறாங்க அப்படின்னு. இவங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதுன்னா அதை பற்றி நான் கவலையாக விட மாட்டேங்க. விஜய் சொன்ன மாதிரி என்னோடய டேஷ் கூட தொட முடியாது. ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கன்னா, அவங்க இவ்வளோ அநாகரிகமாக வந்து பேசுகிறாங்கன்னா இவங்களை பற்றி பேசக்கூடாதுன்னா இவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஒரு கோயில் வீடியோ, ஒரு ஆன்மீக வீடியோ, ஒரு சுற்றுலா வீடியோ போட்டால் நான் வந்து அதை பற்றி கமெண்டே பண்ண மாட்டேன். இவங்க குடும்பத்தில் இருக்கிற சண்டை இது சொல்லித்தான் வீடியோ போடுறாங்க. அப்புறம் இவங்க அந்த அம்மா என்ன சொல்லிக்குது, கலைமதி, எங்களை பற்றி பேசியே வியூஸ் வாங்கி சம்பாதிக்கிறியே அப்படிங்கிறாங்க. ஓகே, அவங்க கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் உங்களை பற்றி பேசியே வியூஸ் வாங்குறேன்னா நீங்கள் உங்களை பற்றி பேசியே மக்கள்கிட்ட வியூஸ் வாங்கி வருமானம் பார்க்குறீங்க.
அவங்கள பற்றி மக்களுக்கு என்ன, மக்கள் வந்து யாராச்சும் கேட்டாங்களா? இவங்க இப்படி, இவங்க ஃபேமிலியிலுக்கு இப்படி அப்படியே யாராவது கேட்டாங்களா? யாரும் கேட்கல. எதனால் போடுறாங்கன்னா வருமானம். வருமானம் அந்த அளவுக்கு வருது. ஒவ்வொரு வீடியோ போட்டிங்கன்னா வருமானம் வருது. அப்போ இளவரசர் இப்போ வந்து என்ன சொல்கிறாரு, என்னோடய கெட்ட நேரமா நல்ல நேரமா அப்படின்னு சொல்கிறாரு. கெட்ட நேரம் இவர் தான் ஏற்படுத்திக்கிறாரு. குடிக்கிறது, ஃப்ரெண்டு கூட சண்டை போடுறது. இப்போ கூட அவர் ஒரு ஃப்ரெண்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, ரெண்டு பேர்த்துக்கு சண்டையாட்டுக்குது, ரெக்கார்டெல்லாம் இருக்குது அப்படின்னாரு. இவர் வந்து யார் கூட தான் சண்டை பிடிக்காம இருக்கிறாங்க. இவர் வேணா பாருங்கள், ஒரு மாதம் இப்படி இருப்பார், இன்னொரு மாதம் ஆட்டம் ஓவராக இருக்குது. எதனால் ஆட்டம்னா, மக்களாகிய நீங்கள் வந்து நல்ல வருமானம் பார்த்து கொடுக்குறீங்க. இவர் என்ன வீடியோ போட்டாலும் நீங்கள் ஆதரவு தான் கொடுக்குறீங்க. எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டம் கிடையாது, ஒரு சிலர் தான் எதிர்க்கிறாங்க. மொத்தத்தில் அவரோட ஆதரவாளர் தான் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உனக்கு வேறு வேலையே இல்லையா, நீ ஆடு மேய்க்கிறது தானே அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆடு மேய்க்கிறதால எனக்கு என்னை பற்றி கேவலமான தொழிலே கிடையாது. உழைச்ச அதையும் வந்து ஒரு உழைப்பு தான். ஆடு மேய்க்கிறதுங்கிறது உழைப்பு தான். ஆடு வந்து பால் கறக்குது, மாடு பால் கறக்குது. இவங்கள மாதிரி குடும்பத்தை காட்டி வருமானம் பார்க்குற ஆள் நான் கிடையாது. மூஞ்சி காட்டி வீடியோ மூஞ்சி எதுக்குங்க காட்டணும்? உண்மையை சொல்கிறதுக்கு மூஞ்சி காட்டுறதில் சும்மா வாய்ஸில் பேசினாலே போதுங்க. நான் வந்து ஒன்றும் பொய் ஒன்றும் சொல்ல கிடையாது. இவங்க வந்து வளத்தில் உட்காந்துட்டு குடிச்சிட்டு இந்த மாதிரி ஃபேமிலி காட்டி வீடியோ போட்டு வருமானம் பார்க்குறது தான் நான் சொன்னேன். நான் வந்து பொய்யை திரித்து ஒன்றுமே சொல்லக்கூடியது சொல்லவும் மாட்டேன். மொத்தத்தில் அவங்க வீடியோ போய் பாருங்கள், அதைத்தான் நான் சொல்லியிருப்பேன். அதுக்கு அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் இவ்வளோ கோபம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து புத்தராட்டம், இவர் வீடு காலி ஒரு மாதத்தில் ஒரு வீடு காலி பண்ணலங்க, 3 வீடு 4 வீடுலாம் காலி பண்ணுறது இப்போ தான் நான் பார்த்துருக்குறேன். மாதம் மாதம் நீ ஒரு வீடு காலி பண்ணுவாங்களாட்டுக்குது. இவங்க எல்லாமே மொத்தத்தில் கண்டென்ட்டு வருமானம் பார்க்கணும். அதனால் வந்து சிந்திக்க வேண்டியது மக்களாகி நீ.